ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாயிராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே என்றாள்.
மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்த ரூத் போவாசின் வயல் நிலத்தில் அறுக்கிறவர்களுக்கு பின்னே சிந்துகின்ற அரிகளை பொறுக்கிக் கொண்டு அந்த வேலைக்காரர்களோடு இருந்தாள். போவாஸ் தன்னுடைய நிலத்தில் வந்தபோது அந்த பெண் பிள்ளை யாருடைய மகள் என்று விசாரித்தார். அதற்கு விசாரணைக்காரன், இவள் மோவாப் தேசத்திய பெண் பிள்ளை என்றும் நகோமியினுடைய மருமகள் என்றும் அவனுக்கு அறிவித்தாள். அப்பொழுது போவாஸ் அவளை பார்த்து, நீ வேறு எந்த வயல்களுக்கும் போக வேண்டாம், என்னுடைய வயல்களில் அறுக்கிற வேலைக்காரர்களுக்கு பின்னாலே நீ சென்று கதிர்களை பொறுக்கிக் கொள்ளலாம், உனக்கு ஒரு தீங்கும் செய்யாதபடிக்கு அவர்களுக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன் என்று அவளோட பேசினார். இந்த வார்த்தைகளை கேட்டபோது ரூத் போவாஸை பணிந்து கொண்டு, நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் கூட சமானமாய் இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோட பட்சமாய் பேசினீரே என்று சொன்னாள். போவாஸ் ரூத்தினிடத்திலே பட்சமாய் பேசின வார்த்தைகள் அவளுக்கு மிகுந்த ஆறுதலை உண்டாக்கினது. ஆகவேதான் அவள், நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோட பட்சமாய் பேசினீரே என்று குறிப்பிடுகின்றாள். நம்மிடத்திலிருந்து வருகிற வார்த்தைகள் பிறருக்கு ஆறுதல் சொல்லுகிறதாய் காணப்படட்டும். வேதனைகளோடும் துக்கத்தோடும் உள்ளம் ஒடுங்கி போன நிலையில் காணப்படுகிறவர்களுக்கு நாம் பட்சமாய் பேசுகின்ற ஆறுதல் வார்த்தைகள் மனதிடனை கொண்டு வரும். கைவிடப்பட்ட ஒரு நிலையிலே காணப்பட்ட இந்த ரூத்துக்கு போவாசனுடைய வார்த்தைகள் எவ்வளவு தேறுதலாய் இருந்தது. எத்தனையோ மனுஷர்கள் இன்றைக்கும் ஒரு ஆறுதல் வார்த்தைக்காக ஏங்கி நிற்கின்றார்கள். துக்கத்தோடும் வேதனையோடும் காணப்படுகின்ற ஒரு மனுஷனுக்கு நாம் சொல்லுகின்ற ஒரு ஆறுதல் வார்த்தை மனதிடனையும் நம்பிக்கையின் ஒளியையும் அவர்களுக்குள் உண்டாக்கும். விசாரிப்பாரற்று ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்களோட நாம் பட்சமாய் பேச வேண்டியது அவசியமாய் இருக்கின்றது. நாமும் இப்படியே நொந்து போன நொறுங்கி போன நேரங்களில் பிறர் சொன்ன ஆறுதல் வார்த்தைகளினால் எத்தனையோ முறை நம்பிக்கை அடைந்திருக்கிறோம், திடன் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வார்த்தைகள் பிறரை காயப்படுத்தவோ ஏளனம் பண்ணவோ பரியாசம் செய்யவோ இடமில்லாமல் அவர்களோட பட்சமாய் பேசி உடைந்த உள்ளத்துக்கு ஆறுதலாய் காணப்படுவோம். இவைகளிலே கர்த்தர் பிரியமுள்ளவராயிருக்கிறார். தேவனும் அதைத்தான் செய்கின்றார். இந்த நாளில் பிரதானமாய் இந்த காரியத்தை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். போவாஸ் ரூத்தினிடத்தில் ஆறுதலாய் சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு உற்சாகத்தையும் மனதிடனையும் கொடுத்தது போல நாங்களும் நொறுங்கி போய் ஒடுங்கி போய் இருக்கிற மனுஷர்களுக்கு ஆறுதல் சொல்லி பட்சமாய் பேசி அவர்களை திடப்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும். அவர்கள் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு பேச எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.